கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே. கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே, பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.
ஆணையிட உன் நாவை பழக்கப்படாதே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆணையிடுகின்ற அல்லது சத்தியம் செய்கின்ற பழக்கம் யாரிடம் அதிகமாக காணப்படுகிறது என்று கொஞ்சம் அலசி ஆராய்ந்தோம் என்றால் ஓர் உண்மை நமக்கு தெரிய வரும். அதாவது, எந்த மனிதர்கள் தங்களின் வார்த்தைகளையே நம்புவதில்லையோ, இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் தங்களையே யார் நம்புவதில்லையோ அவர்கள்தான் அதிகம் ஆணையிடுவார்கள். தங்களின் வார்த்தைகளில் நம்பிக்கை கொள்ளாதவர்கள்தான் பிறர் தங்களில் நம்பிக்கை கொள்ளும்படி கடவுளையும் புனித தலங்களையும் துணைக்கு அழைக்கிறார்கள். தங்களை நம்புகிறவர்களும் தங்களின் வார்த்தைகளில் நம்பிக்கை கொள்கிறவர்களும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற அளவிலே பேசுவார்கள். அதாவது இயேசு கூறுவது போல ஆமென்றால் ஆமென்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் அவர்களுடைய பேச்சு இருக்கும். இவர்கள் பிறர் தங்களை மதிக்க வேண்டும் என்ற கண்ணோக்கிலே எதையும் செய்வதில்லை. மாறாக தங்கள் மனத்தில் எது சரியென்று படுகிறதோ அதை துணிந்து செய்வார்கள். எனவே இன்றைய இறைவார்த்தையிலே நாம் சிந்திக்கின்ற பொழுது ஆணையிடுவதல்ல பிரச்சனை, மாறாக ஒரு மனிதர் தன்னை ஏற்று மதிக்கிறாரா என்பது. இவ்வாறு தன்னை மதிக்காதவர்களால் எதையும் சாதிக்க முடியாது என்பதையே உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது என்று இயேசு கூறுகிறார். ஆகவே எதற்கெடுத்தாலும் ஆணையிடுகின்ற பழக்கம் எங்களிடம் இருக்கவே கூடாது. அவ்வாறு எதற்கும் ஆணையிடும் பழக்கம் எங்களிடம் இருந்தால் அதில் இருந்து நாம் சற்று விலகி இருப்போம். உண்மைக்குரியவர்களாக நடப்போம், உண்மையை பேசுவோம், நம்பத்தகுந்தவர்களாக நாம் வாழ்ந்து மற்றவர்கள் எங்களை நம்பி வாழ அனுமதிப்போம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.